போய் படுத்தோம். மகிக்கு வந்து இவ்வளோ நேரம் விளையாண்டுட்டு இருந்தா அப்போ நினப்பு வரல. இப்போ தான் வந்து ஏதோ ஒரு ஹோம் தங்கம் சவுண்டு இதுக்கு கொஞ்சம் இது பண்ணு, இது பண்ணால் அந்த சவுண்டு ரொம்ப இதாக இருக்குது. அப்புறம் பார்த்தா இப்போ தான் ஒரு ஹோம்ஒர்க் எழுதணுமா, அச்சோ மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுதுறேன்ட்டு விளையாடுறதுக்கு போனால் மறந்துட்டா. எல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்ததுக்கப்புறம் தான் நான் எழுதணுமா, எழுதிட்டு வந்துடுறேம்மா அப்படின்ட்டு பாப்பா வந்து எழுதிட்டு இருக்கிறா. நான் வந்து சரி அப்படியே நம்மளோட வேலையை பார்க்கலாம், கொஞ்சம் ஸ்டிக்கர் வந்து ஒட்ட வேண்டியது இருந்துச்சு, அதனால் அப்படி வந்து ஸ்டிக்கர் ஒட்டலான்ட்டு வந்தேன். மசாலா. Hi hi hi. Mahi இன்னும் தூங்கலை, எழுதிட்டு இருக்கா. நான் அப்படியே நம்ம மசாலா வந்து ஒட்டி பண்டல் பண்ணலான்ட்டு வந்துட்டேன். தங்கம் அது இது கிழிக்காத, எதுக்கு வேஸ்ட்டாக கிழிக்கிற? எல்லாத்தையும் இனிமேல் தான் கவர் போடணும். பாப்பா ஹோம்ஒர்க் முடிச்சிட்டானா போய் படுத்துருவேன், இல்லைன்னா அப்புறம் வந்து போட்டு வச்சுட்டு தான் படுப்பேன். இது வந்து நூறு கிராம் பாக்கெட்டு, அது கடைங்களுக்கு கொடுக்கறது. இங்கே ஒவ்வொன்றிலையும் வந்து பத்து பத்து பீஸ் இருக்கும். ஒரு கிலோ. நம்ம வந்து தீபாவளிக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்கோம், ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரு. உங்களுக்கு நம்மளோட மசாலா வேணும்னா யூடியூப்பில் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து ஹாய்ன்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அனுப்பிச்சி விட்ருவேன். நம்மக்கிட்ட வந்து சில்லி மசாலா, சிக்கன் தூள், மட்டன் தூள், கறி மசால் தூள், அப்புறம் வந்து பிரியாணி தூள், இட்லி பொடி, பருப்பு பொடி, பூண்டு பொடி, இட்லி பொடியிலே கொள்ளு இட்லி பொடி, சாம்பார் தூள், குழம்பு மிளகாய் தூள், ரசப்பொடி, இது எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க யூடியூப்பில் நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் அந்த நம்பருக்கு வந்து ஹாய்ன்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். மகி எழுதி முடிச்சிட்டான்னா போய் படுத்துருவேன். அப்புறம் பேலன்ஸ் ஒர்க் வந்து காலையில் தான் பண்ணணும். மகி வந்து எந்திரிச்சதுனால அபியும் வந்து தூங்கலை. அம்மா நான் அக்கா வந்து படுத்ததுக்கப்புறம் தான் நான் படுப்பேன்ட்டு உக்காந்துருக்குறா.
அம்மா, நான் உட்காந்து படுத்துட்டா?
ஆ அப்பா வந்து தூங்குறியா?
ஆ.
இல்லை தங்கம், நாளைக்காவது ஸ்கூலுக்கு போக பாரு தங்கம், நாளைக்கு ஒரு நாள் தான் ஸ்கூலு.
சரி, ஆனா நான் அப்பா வந்து தூங்குறேன்.
சரி அப்பா வந்து தூங்கு. அப்புறம் காலையில் எப்படி எந்திரிப்ப ஸ்கூலுக்கு? சொல்லு, எப்படி எந்திரிப்ப?
சரி.
ஏழரைக்கு எந்திரிச்சிருவியா? ம் சரி பார்க்கலாம்.
ம்.
நாளைக்கு ஒரு நாள் தான் ஸ்கூலு.